விருச்சிக ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் எப்படிப்பட்டவர்கள், அவங்களுக்கு என்னென்ன குணங்கள் இருக்கு? விருச்சிக ராசி ஆண்களை சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, குறை சொல்றாங்க. நல்லவங்க தான் அவங்க, குறை சொல்றாங்க. ஏன் அப்படிங்கிறத முழுமையா இந்த வீடியோவில் பார்க்க முடியும். நான் எல்லாமே சொல்றேன், பொறுமையா கேளுங்க. விருச்சிக ராசியில பிறந்த ஆண்கள் வந்து ரொம்ப ஒல்லியான தேகம்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சதப்பூசனா மாதிரி, ஆனால் பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒல்லியாக அதிகபட்சமான ஆண்கள் அப்படிதான் இருப்பாங்க. விருச்சிக ராசியில பிறந்த ஆண்கள் குண்டா இருக்கிறதுங்கிறது அரிதிலும் அரிதானது, ரொம்ப அரிது. அவங்க வந்து எடையெல்லாம் போட சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப குண்டு ஆக மாட்டாங்க. என்ன கல்யாணம் பண்ண பொண்ணுக்கு நல்லா குண்டா இருக்கணும்னு சில பெண்கள் விரும்பின பெண்ணு கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா அப்புறம் விருச்சிக ராசியை குறை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருவாங்க. நடை உடை பாவனைகள்ல வந்து ஒரு கம்பீர தோற்றத்தை உருவாக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசி ஆண்கள். எலும்பு வெளியில தெரியாது, ஆனா தசையெல்லாம் மூடி ஒரு ஒரு ஏறக்குறைய ஒரு உருண்டையான ஒரு வடிவமைப்புல அவங்க இருப்பாங்க. நடுத்தர உயரமா இருப்பாங்க, அகன்ற நெற்றி இருக்கும், அமைதியாக காணப்படக்கூடிய ஒரு நபர்கள் தான். அப்பாவிகள் போல தெரிவார்கள். ஆனா உண்மையிலேயே அப்பாவியா சொல்றேன், அந்த நேரத்துல எல்லாமே தெரிஞ்சுக்கத்தானே போறீங்க. விருச்சிக ராசி ஆண்கள் உண்மையிலே அப்பாவியா அப்படின்னு தெரிஞ்சுக்க தான் போறீங்க. ஏன்னா அப்பாவின்னு சொன்னோன்னா சில பேருக்கு இப்போ இந்த வீடியோ பார்க்கல கோவம் வந்திருக்கும், இல்லையே அப்படி இல்லையே விருச்சிக ராசி அப்படின்னு தோணும். ஏன் அவர் வந்து நெகட்டிவ் ஆகிறாருன்னு சொல்ல போறேன்ல. நான் கொடுக்குற ஜாதக பலன்கள் எல்லாமே எங்கேயாவது யாருக்காவது ஒருத்தருக்கு அத்திப்பூத்த மாதிரி முரண்பாடாக இருக்கலாம். அதை 100% நான் சொல்றது அப்படியே உண்மை. இப்போ இந்த வீடியோவும் முழுசா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, மார்க் கொடுங்க. 100 மார்க்குக்கு எத்தனை மார்க்குன்னு கமெண்ட் கொடுங்க. தனிப்பட்ட லக்னம், தனிப்பட்ட கிரக நிலைகள், இன்னும் நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல வந்து சில சாதக பலன்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஜாதகம் இல்லை, அப்போ கொஞ்சம் வித்தியாசங்கள் உண்டாகும். நான் சொல்லக்கூடிய எல்லா முடிவுகளுமே அப்படியே பொருந்தி போகுமான்னா ஏறக்குறைய அதிகபட்ச நபர்களுக்கு அப்படியே 100% நான் சொல்றது பொருந்தி போகும். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு பொருந்தாதுங்கிறதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும் பாருங்க. விருச்சிக ராசி ஆண்கள் பார்ப்பதற்கு பூனை போல இருப்பார்கள், ஆனால் பாய்ந்தால் புலி போல இருப்பார்கள். அவர்கள் வீரமானவர்கள், கடின உழைப்பாளிகள், எடுத்த காரியத்தை முடிக்காமல் விடவே மாட்டார்கள். அதிக பேச்சு திறமை கொண்டவர்கள். பேச்சு திறமையினால எதிரிகளை வெற்றி கொண்டு விடுவார்கள். ஏனென்றால் இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடம் குருதேவனோட வீடான தனுசு இவங்களுக்கு ரெண்டாம் இடம். விருச்சிக ராசி ஆண்களுக்கு நீங்க வந்து அவங்க பேச்சுல வெல்லவே முடியாது, அவங்க வெற்றி ஆயிடுவாங்க. கலைகளை விரும்பக்கூடியவராக இருப்பார், இசையை ரசிக்கக்கூடியவராக இருப்பார். வீட்டில் ஏதாவது ஒரு பாட்டை போட்டாருன்னா பாட்டு கேட்காத ஆள் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா போய் சண்டை வருமா இல்லையா? எந்த நேரம் பார்த்தாலும் பாட்டு கேட்டு அப்படின்னு சண்டை போடுவீங்க. அவர் ஏதாவது ஒரு திட்டங்களை வந்து வகுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை தனக்குள்ளேயே ரகசியமாக வைத்து கொள்ளக்கூடியவர். விருச்சிக ராசி ஆணுக்கிட்ட அவ்வளவு ஈஸியா நீங்க திட்டங்களை பிளானை வாங்க முடியாது. அப்ப என்ன சொல்லுவீங்க? ஐயோ அவன் பொல்லாத ஆளுப்பா, அதாவது மனசுக்குள்ள வச்சிருப்பான் அப்படி சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இதுவே அப்படியே எதையோ வச்சிருப்பான் எதையோ வச்சிருப்பான்னு சொல்லி சொல்லி அப்புறம் அப்படியே அதை பில்டப் பண்ணி அதை ரொம்ப பெரிய கெட்டவனா மாற்றி விட்டுறீங்க. எதிரிகளை வெல்லக்கூடியவர், தன்னம்பிக்கையானவர், மிகவும் தாராளமனமான, மிக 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 தாராளமனமான போக்கு, தாராள மனப்போக்கு அவர்கிட்ட இருக்கும். எதையும் பெருசா வந்து அதாவது சேவை இது மாதிரி விஷயத்துல தாராள மனப்போக்கு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். அவருடைய மகிழ்ச்சிக்கு இடையூறாக யாராவது நடந்து கொண்டீர்கள் என்றால் தேள் போல மாதிரி ஒரு கொடுக்கு எடுத்து ஒரு கொட்டு கொட்டி விட்டு போயிட்டே இருப்பார். அப்ப பிடிக்கலன்னு சொல்ல போயிருவீங்க. அது தான தர்மம் பண்ணுவார் அப்படின்னா எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருவாருன்னு இல்லை, தனக்கு போக தான தர்மம் பண்ணுவார். சத்தான சுவையான உணவுகளை உண்ணக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அவருக்கு உணவு சரியா செஞ்சு கொடுக்காம வீட்டில் யாராவது இருந்தீங்கன்னா அப்ப பிரச்சனைகள் உண்டாகும். உணவுக்கு நல்ல கவனம் கொடுப்பார். ஆரோக்கியமான உணவுகளை தேடி சாப்பிட்றதுல கவனம் உடையவர் தான் விருச்சிக ராசி ஆண். பாருங்க, விருச்சிக ராசி ஆண் வந்து உடை விஷயத்திலேயே ரொம்ப கவனமா இருப்பார். ஏன்னா சுக்கிரன் வந்து இவருக்கு 12வது இடத்துக்கு அதிபதி. அதனால இவர் சுகவாசியாகவும் இருப்பார். விருச்சிக ராசி ஆண் வந்து ரொம்ப நல்ல ஒரு சுகவாசியாகவும் இருப்பார். அது வசதியை விரும்பக்கூடிய நபராக இருப்பார். அந்த வசதியை அடையக்கூடிய ஒரு துடிப்பிலே அவர் அடைவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து கொண்டே இருப்பார். ஒன்று அடைஞ்சிருப்பாங்க அந்த வீடியோ பார்க்குற விருச்சிக ராசி ஆண்கள், அல்லது அடைவதற்கு துடித்து கொண்டு அதுக்காக முயற்சி எடுத்துக்கொண்டு இருப்பாருங்க. விருச்சிக ராசியை வந்து செவ்வாய் தான் ஆட்சி பண்றாரு பாருங்க. மேசத்துல ராஜதந்திரியா இருக்கக்கூடிய செவ்வாய் விருச்சிக ராசியில உணர்ச்சி பிளம்பா மாறுறாரு. அதனால ஊழல் நடந்தாலோ அத்துமீறல்கள் நடந்தாலோ சட்டவிரோதங்கள் எங்கேயும் நடந்தா விருச்சிக ராசி ஆணுக்கு கோபம் வரும். ஏதாவது அதிகார துஷ்பிரயோகங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை அனுமதிக்க மாட்டார். அதை நோக்கி இவருக்கு ஒரு கோபம் உண்டாகும். அதாவது ஊழல் லஞ்சத்தெல்லாம் கேட்டால் விருச்சிக ராசி ஆணுக்கு பிடிக்காது, அது கோபம் வரும் அவருக்கு. மதிப்பவர்களை மதிப்பார், மிதிப்பவர்களை தூக்கி போட்டு மிதிப்பார், அதையும் செய்வார். பிடிவாத குணமும் இவர்கிட்ட இருக்கும். யாருக்கு? விருச்சிக ராசி ஆண்களுக்கு. ஏதாவது ஒரு விஷயத்துல விடாப்பிடியா கூட இருப்பார். அவருடைய கருத்துக்கு மறுக்கிறது சொன்னாக்கா அவர் விட்டு கொடுக்காம கூட இருப்பார். அப்ப சில பேர் பிரச்சனை பண்ணிட்டு இருப்பீங்க அவர்கிட்ட. அதுதான் நிதானமும் பொறுமையும் அவர்கிட்ட இருக்கும். ஆனா அந்த பிடிவாத குணம்னு வந்துருச்சுன்னா மட்டும் அந்த நேரத்துல இருக்காது. இந்த பிடிவாத குணம்னு நான் சொல்றது எல்லா விருச்சிக ராசி ஆண்களுக்கும் இல்லை, பாதிக்கு பாதி ஆண்கள் இப்படி இருப்பாங்க. தனஸ்தானத்துல அதிபதி வந்து குரு இவங்களுக்கு. அதனால இவங்களுக்கு பண பற்றாக்குறையோ அல்லது பணத்தடையோ பெருசா உண்டாகுமா அப்படின்னா 90% விருச்சிக ராசி ஆண்களுக்கு வந்து பணத்தட்டுப்பாடு பணத்தடை கிடையாது. யாரோடவாவது பணமாவது இவங்க கையில வந்துகிட்டே தான் இருக்கும். இளமை பருவத்துல கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலுமே கூட கொஞ்சம் வயசு ஆக ஆக அவங்கள பண வசதியோட ஆகிறதுக்கான ஒரு நிலைமை முன்னேறிடுவாங்க. வாக்குஸ்தானத்துல அதிபதியா குரு இருக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் அதிபதியா குரு இருக்கிறாரு. அப்ப கல்வியோடவும் இவர்கள் தொடர்பு உடையவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வெளிநாடு செல்வதற்கான யோகம் இருக்கா விருச்சிக ராசி ஆண்களுக்கு? ஆமா, வெளிநாட்டுக்கு போற யோகம் இருக்கு. பூர்வீகத்திலேருந்து வரக்கூடிய அந்த தன்னுடைய மூதாதையரினுடைய அறிவு இவங்களுக்கு இருக்குமா? ஆமா, இவங்களுக்கு இருக்கும். உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு போகலாமா? தாராளமா அவர்கள் உயர்கல்விக்காக வெளிநாட்டுக்கு தாராளமா போகலாம். அரசாங்க வேலை கிடைக்குமா? ஆமா, கிடைக்கும். இவங்களுக்கு அரசியல் துறையில போய் வேலை பார்க்கப்பாங்களா? அரசியல் சார்புடையவர்களோட இருப்பாங்களா? வேலை கிடைக்குமா? அரசியலுக்கே போக முடியுமா? அரசியலுக்கே போக முடியுமா அப்படின்னா அது சில ஆண்களால மட்டும்தான் முடியும். ஆனா அரசியல் துறையோட இவங்க போய் கம்யூனிகேட் ஆகலாம். அப்படி வேலை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இவங்களுக்கு உண்டு விருச்சிக ராசி ஆண்களுக்கு. விருச்சிக ராசி ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 20% ஆண்கள் தன்னுடைய பேச்சால் பிறருடைய மனதை புண்படுத்தி விடக்கூடிய ஒரு குணம் அவங்களுக்கு இருக்கு. 20%. அது ஆனா இதுல என்னன்னா, தான் அவரை புண்படுத்தும்படி பேசுகிறோம் என்று தெரியாமலேயே பேசி புண்படுத்தி விடுவார். அதுதான் யதார்த்தமா நடந்துரும். அது யதார்த்தமா நடந்துரும். நல்லா பேச தெரியும், திடீர்னு புண்படுத்துற மாதிரி ஆயிரும். சுச்சுவேஷன் அப்படி ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். விருச்சிக ராசிக்காரங்க நியாய அநியாயங்கள், அதாவது விருச்சிக ராசி ஆண்கள் நியாய அநியாயங்கள் தெல்ல தெளிவா எடுத்துரைக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் விருச்சிக ராசி ஆண்கள். குறும்புத்தனம் இருக்கும், விஷமத்தனமும் கொஞ்சம் இருக்கும். எல்லார்ட்டையும் இல்லை, 20% பர்சன்கிட்ட. இப்போ நான் வந்து விருச்சிக ராசிக்கெல்லாம் வந்து நான் ஜனவரி 1ஆம் தேதிக்கு முன்னவே நான் வந்து ஆண்களுக்கு வீடியோ ரிலீஸ் ஆயிருக்கணும். விருச்சிக ராசி ஆண்கள், தனுசு ராசி ஆண்கள், மகர ராசி ஆண்கள், கும்பராசி ஆண்கள், மீன் ராசி ஆண்கள், இந்த 5 ராசிக்கு வந்து ஆண்களினுடைய குணநலன்களை பற்றி ரிலீஸ் பண்ணல நம்ம வீடியோக்கள். இப்போ இன்னைக்கு வெளியாயிருச்சுல விருச்சிக ராசிக்கு, நாளைக்கு தனுசு ராசி, நாளை மறுநாள் அதுக்கப்புறம் மகர ராசி, அதுக்கப்புறம் கும்பராசி, அதுக்கப்புறம் மீன் ராசின்னு வரிசையாக வீடியோக்கள் வெளியாயிரும். அதே எனக்கு வந்து டிசம்பர் 31, டிசம்பர் 29 அந்த மாதிரி தேதியிலெல்லாம், இந்த 29, 30, 31 அந்த மாதிரி தேதிகளில் வந்து புத்தாண்டு கொண்டாட்ட நிகழ்ச்சிகள், நேரடி பயிற்சிகள் இருந்துச்சு. குணமாக்கும் கலை பயிற்சியெல்லாம் டிசம்பர் 31 இருந்துச்சு பாருங்க. நேரடி பயிற்சி இருந்ததுனால உங்களுக்கு நான் வீடியோ வெளியாக்க முடியலை, அதுதான் காரணம், வேற ஒன்றும் காரணம் கிடையாது. சில பேர்லாம் கமெண்ட்ல வந்து எப்போ வீடியோ வெளியிடுவீங்க, ஆண்களை பற்றி நீங்கள் சொல்லவே இல்லை, ஆண்களை மறந்துட்டீங்களா, ஆண்கள் உங்களுக்கே பிடிக்காதா, விருச்சிக ராசி ஆண்களை ஏன் பிடிக்கவில்லை என்று ஏன் நீங்கள் வீடியோ வெளியிடவில்லை, விருச்சிக ராசி ஆண்களை உங்களுக்கே பிடிக்காதா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ல எல்லாம் எழுதியிருந்தீங்க, பார்த்தேன். சரி, கொஞ்சம் வேலை இருக்கு, வேலை முடிச்சுட்டு நம்ம வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு வீடியோ பண்ணுவோன்ட்டு தான், அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ கூட பாருங்க, நமக்கு ஜனவரியில் வந்து ப்ரோக்ராம் இருக்குது, 26, 27, 28 ப்ரோக்ராம் இருக்குது. 27ஆம் தேதி குபேர யோகம் ப்ரோக்ராம், 26 தான் குபேர யோகம் ப்ரோக்ராம். 27ஆம் தேதி வந்து சனிக்கிழமை வருது, அதனால மாணவர்களுக்கான பயிற்சி நாம அன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது பாருங்க, அந்த தேதியில வந்து நம்ம எல்லாருக்கும் இலவசமாக குணமாக்கும் கலை பயிற்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கங்க. ரொம்ப நல்ல முறையில் பயிற்சிகள் நடக்கும். எல்லாருமே நல்லா குணமாகுவீங்க, அற்புதமாக குணமாவீங்க. விருச்சிக ராசி ஆண்களுக்கு யாராவது ஒருத்தரை பிடிக்கலை அப்படின்னா, ஒரு 20% ஆண்கள் யாராவது பிடிக்கலை அப்படின்னா, அதாவது இந்த தலையில் கொட்டுறதும்பாங்கல்ல, தேள் கொட்டுறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி எதையாவது ஒன்று சொல்லி அவங்கள திட்டுறதோ இல்லை அவங்கள ஏதோ ஒரு அந்த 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 பிடிக்கலைங்கிற அபிப்பிராயத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு பிடிக்காதவர்களை ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அது பிடிக்குமா மற்றவங்களுக்கு? விருச்சிக ராசி ஆணுக்கு யாரை பிடிக்கலையோ அவங்கள ஏதாவது ஒன்று சொல்லி இவர் காயப்படுத்திட்டே இருக்காருன்னா அப்போ அவங்களுக்கு விருச்சிக ராசி ஆட்டோமேட்டிக்காக பிடிக்காம போயிடும். இப்படித்தான் பிடிக்காம போயிடும். அது ஏற்கனவே சொன்ன பாருங்க, பார்க்கறதுக்கு அப்பாய் மாதிரி இருப்பார் அப்படின்னு. அப்பாய் மாதிரி தான் இருப்பார். ஒரு 20% ஆண்கள் மட்டும் இப்படி இருப்பாங்க. விளையாட்டு போட்டியில முதலிடத்தை பெற வேண்டும் என்று நினைப்பார்கள். இது வந்து விருச்சிகராசி எல்லா ஆண்களும் இல்லை, விருச்சிகராசியில உள்ள ஆண்கள் யார் விளையாட போறாங்களோ அவங்க ஃபர்ஸ்ட் வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். பிடிவாதமும் ஃபர்ஸ்ட் வந்தே தீர்வாங்க அந்த விளையாட்டுல போறவங்க. இவங்களுடைய ஒரு குணத்துக்கு நீங்க போய் அவங்கள ஈஸியா ஏமாத்த முடியுமான்னா அவ்வளோ ஈஸியா ஏமாத்த முடியாது விருச்சிக ராசி ஆண்களை. விருச்சிக ராசி ஆண்கள் யாராவது தவறு செஞ்சா பொறுத்துக்குவாங்களான்னா பிறர் தவறுகளை வன்மையாக கண்டிக்கக்கூடிய குணம் உடையவர்கள். தன்னுடைய குற்றங்களை மறந்து விடுவார்கள். தன்னுடைய குற்றங்குறைகளை மறந்து விடுவார்கள். நீங்க போய் குறை சொன்னீங்க அப்படின்னு சொன்னா அப்போ விருச்சிக ராசி ஆண் வந்து பிடிக்காதவங்களை பிடிக்காம போயிடும். விருச்சிக ராசி ஆணை போய் பெருசா குறை சொல்லக்கூடாது. அவருடைய குற்றங்குறையை மறந்துடுவாரு அப்படின்னா என்னன்னா திருத்திக்கிட்டு மறந்துடுவார். திருத்திக்கிட்டு மறந்துடுவார். நம்ம தெரிஞ்சுட்டோமே அவரையும் வந்து குறை சொல்றாரு அப்படின்னு நினைப்பாரு விருச்சிக ராசி ஆண். அதனால விருச்சிக ராசி ஆண்களை போய் பெருசா குறை சொல்லாதீங்க. துப்பறியக்கூடிய வேலை செய்தால் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் ஒரு விருச்சிக ராசி ஆணுக்கு. விருச்சிக ராசி ஆணுக்கிட்ட துப்பறியும் வேலை நீங்க கொடுக்கலாம். ரொம்ப எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பார். சில நேரங்களில் முன்கோபம் உண்டாயிரும். ஆமா, விருச்சிக ராசி ஆண்களுக்கு அதனாலதான் கெட்ட பேர் வர்றது பாருங்க அவங்களுக்கு. கொஞ்சம் விருச்சிக ராசி ஆண்கள்கிட்ட பேச்சுல நீங்க ஏதாவது வாக்குவாதங்கள்ல பேச்சுல வந்து ஒரு அடி விலகி நிற்கிறது நல்லது. ஏன்னா சில ஆண்கள் வந்து விருச்சிக ராசியில எப்படி இருப்பாங்கன்னா, எல்லா ஆண்களும் இல்லை, சில ஆண்கள் விருச்சிக ராசியில எப்படி இருப்பாங்கன்னா முன்ன பின்ன பார்க்க மாட்டாங்க, டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. டக்குன்னு தூக்கி எறிஞ்சு பேசிடுவாங்க. அவங்க பேசுறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பாருங்க. அப்ப பேசுறது கஷ்டமா இருக்கும். ஆனா அவங்க விருச்சிக ராசி ஆண் பேசுறாருல, அந்த பேச்சுல ஒரு உண்மைதான் இருக்கும். ஆனா பேசுறது கஷ்டமா இருக்கும். உண்மையை தான் பேசுவாரு. ஆனா அவருடைய பேச்சு தூக்கி எறிஞ்சு பேசுவாரா? தூக்கி எறிஞ்சு பேசுற அளவுக்கு அங்க ஏதாவது நடந்திருக்கும். நடந்ததுனாலதான் அவர் தூக்கி எறிஞ்சு பேசுறாரு. அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், உண்மையும் இருக்கும். என்ன செய்யறது இப்ப? அப்புறம் எப்படி இருந்தாலும் அப்புறம் மன கஷ்டம் வர்ற மாதிரி தூக்கி எறிஞ்சு பேசிட்டாக்க அப்புறம் ஒரு கோவம் வரத்தானே செய்யும் விருச்சிக ராசி ஆண்கள் மேல. இப்படித்தான் அவர் வந்து கடின உழைப்பாளி தான். யார்? விருச்சிக ராசி ஆண்கள் எந்த தோல்வியை சந்திச்சாலும் விடமாட்டார் அவர். அவர் வெற்றி பெற வரைக்கும் அந்த எந்த விஷயத்தையுமே விடமாட்டார். அவர் எதிர்ப்புகளுக்கு அஞ்ச மாட்டார் தான். பிறர் போற்றும் வகையில வெற்றி பெற்று முன்னேறக்கூடிய ஒரு தன்மை உடையவர் தான் விருச்சிக ராசி ஆண். ஆனாலும் இந்த ஒரு குணத்துல சிலர்கிட்ட கெட்ட பேர் வாங்கிடுவார். இது எல்லா விருச்சிக ராசி ஆண்களுக்கும் பொருந்தாது. இப்போ வாழ்க்கை துணை அப்படின்னாக்கா நல்ல வசதியோட, நல்ல ஒரு அற்புதமான புகழோட, நல்ல அந்தஸ்தோட, நல்ல கௌரவத்தோட அந்த வாழ்க்கை துணை இருக்கணும். அந்த வாழ்க்கை துணைக்கு அந்த அந்தஸ்து இல்லைன்னா இவங்க அந்தஸ்தை உருவாக்குவாங்க விருச்சிக ராசி ஆண்கள். விருச்சிக ராசி ஆண்கள் வந்து விருப்பு வெறுப்புகளை தன் வாழ்க்கை துணையோட அனுசரிச்சு போவாரா அப்படின்னு கேட்டா பல ஆண்கள் அனுசரிச்சு போவாங்க. விருச்சிக ராசி ஆண்கள் அனுசரிச்சு போவாங்க. வரவுக்கேற்ற செலவுகளை செய்வாங்க. அக்கறையோட நடந்து கொள்வார்கள். எந்த சிரமங்களும் யாருக்கும் உண்டாக கூடாதுன்னு விருச்சிக ராசி ஆண்கள் முடிஞ்ச வரைக்கும் அந்த மன வாழ்க்கையை இழுத்து பிடிப்பாங்க. மகிழ்ச்சிகரமானதாக அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். சில விருச்சிக ராசி ஆண்கள் அதிகமான ஆழமான காதலை, அதிக அன்பை வெளிப்படுத்துவார்கள். அந்த அதிகமாக அன்பை வெளிப்படுத்துவதே அந்த இணையருக்கு தொந்தரவாக மாறி அந்த இணையர் அந்த விருச்சிக ராசி ஆணை பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிடுவார். அதிக அன்பு செலுத்துறதே பிரச்சனையா போகும். ஆமா, திருமணம் ஆனதும் சரி, திருமணத்துக்கு பிறகும் சரி, அவருடைய இதயத்துல எப்பயுமே அன்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். சில ஆண்கள் மட்டும் திருமணத்துக்கு பிறகு தன் இணையரை விட்டு, தன் மனைவியை விட்டு தனிச்சு வாழ்ந்தாதான் நல்லதுன்னு அவங்களுடைய ஜாதக அமைப்பில் இருக்கும். தனிச்சு வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். வேற வழி இல்லை, கட்டாயம் இருக்கும். குறிப்பா வந்து பெற்றோரினுடைய ஆதரவோடவே அதிக காலங்கள் வாழ்ந்தவர். இப்போ ஒரு ஒரு 15, 17, ஒரு 19, 20 வயசு வரையும் கூட பெற்றோருடைய ஆதரவோட இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பெற்றோர் ஆதரவு இல்லாம தனிச்சு இயங்குறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க பாருங்க ஆண்கள். ஒரு 25, 26 வயசு வரைக்கும் கூட பெற்றோருடைய ஆதரவிலேயே வாழ்ந்த ஒரு விருச்சிக ராசி ஆண் திருமணம் செய்தார் என்றால் அந்த பொருளாதார சூழ்நிலைக்காகவோ அல்லது வேற சில காரணங்கள்லாம் இருக்கு அதுக்காகவோ தன் மனைவியை விட்டு குழந்தை பிறப்போ அல்லது ஒரு குழந்தை ரெண்டு குழந்தைக்கு பிறகோ வந்து பிரிஞ்சு, குழந்தை பிறப்புக்கு முன்னையும் கூட சில ஆண்கள் பிரிஞ்சிருப்பாங்க விருச்சிக ராசி ஆண்கள். வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்னா விருச்சிக ராசி ஆண்கள் அப்போ அந்த மனைவி இங்க இருந்து இப்போ என்ன செய்வாங்க, அப்பா அம்மாவுக்கு போன் அடிச்சு என்னை எதுக்கு இந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, என்னை விட்டு போயிட்டார் பாருங்க, இப்படி எல்லாம் பேசுற நிலைமை உண்டாகும். இது எல்லா விருச்சிக ராசி ஆண்களுக்கும் கிடையாது. சில பேரை குறை சொல்றீங்களா, ஏன் குறை சொல்றீங்கிறதுக்கு காரணம் வேற எந்த ராசிக்கும் இந்த குறை வராது. இந்த பிரச்சனை வந்து விருச்சிக ராசி ஆண்களுக்கு உண்டாகும். அதனால சொல்றேன். விருச்சிக ராசியில பிறந்தவங்க பண வசதி இருக்குமான்னா இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பண பற்றாக்குறை தான் வராதுன்னு நான் சொன்னேனே உங்களுக்கு.
ஆடம்பரத்துக்கும் ஒரு வசதிக்கும் வாகன வசதிக்கும் எல்லாத்துக்குமே வந்து முயற்சி எடுக்கக்கூடிய நபராக தான் இருப்பாருன்னு நான் சொன்னேன்ல. பண விரயங்கள் பண்ண மாட்டார். அதுல தான் நீங்க தெளிவாக இருக்கணும். விருச்சிக ராசி ஆண்கள் பண விரயத்துக்கு ஒருபோதும் காரணமாக இருக்க மாட்டார்கள். அதனால விருச்சிக ராசி ஆணை திருமணம் செய்தவர்கள் பெருசா குறை சொல்லாதீங்க, நல்ல மனுஷங்க தான் அவங்க. புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அதிக குழந்தைகள் இல்லை, அதிக குழந்தைகள் இல்லை. சமுதாயத்துல பெயர் புகழோடு வாழ முடியும். இவங்களுடைய குழந்தைகளால விருச்சிக ராசி ஆணுக்கு பிறக்கிற பிள்ளைகள்னால விருச்சிக ராசி ஆணுக்கு பெயரும் புகழும் நற்பெயர்கள் உண்டாகும். சின்ன வயசுல இருந்தே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சமூக சேவையில ஒரு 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 நாட்டம் ஒரு வாரத்தை இருந்துகிட்டே இருக்கும். எதிரிகளை அஞ்சு நெடுங்கும்படியான கிடுக்குப்பிடி போட்டு அவரை அதை ஜெயிக்கிறதுல ஒரு ஒரு பெரிய ஒரு ஆர்வம் இருக்கும். எதிரிகள் வந்து அஞ்சு நடுங்கணும் விருச்சிக ராசி ஆண்களுக்கு. அப்படி ஒரு அது ஒரு குணம் அது அவங்களுக்கு. பிடித்ததை விடாத பிடிவாதக்காரர்கள், அவ்வளவுதான். அதனால எதையுமே சாதித்தே தீருவார்கள். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வாசனை திரவியம் விற்கலாமா? ஆமா, பண்ணலாம். தேன் வாங்கி வியாபாரம் பண்ணலாம், கோதுமை வாங்கி வியாபாரம் பண்ணலாம். மருத்துவத்துறையில இருந்தாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நல்லது. கெமிக்கல் ஃபீல்டில் இருக்கலாம் விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நல்லது. புகழடைந்தவராக வந்துடுவார், ரொம்ப புகழா வர முடியும். இப்போ நான் சொல்ற துறைகள் எல்லாம் விருச்சிக ராசி ஆண்கள் இருந்தாங்கன்னா அற்புதமா இருப்பாங்க. அதே போல விருச்சிக ராசி ஆண் அப்படின்னா அவரை நீங்க சுதந்திரமா விடணும். அவருக்கு ஃப்ரீடம் கொடுக்கலன்னா நீங்க எல்லாருமே அவரை கெட்டவர் தான் சொல்லுவீங்க. ஏன்னா அவர் கெட்டவர் மாதிரி தான் அப்புறம் நடந்துக்க ஆரம்பிச்சிருவார். ஃப்ரீடம் இருக்கணும் அவருக்கு. சுதந்திரத்தை விரும்புபவர்கள், தனக்கு கீழ்ப்படிந்து மற்றவர்கள் நடக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் விருச்சிக ராசி ஆண்கள். அவருக்கு நீங்கள் சுதந்திரம் வீட்டிலே தராமல் இருந்தால் வீட்டில் உள்ள அத்தனை பேரும் அவரை நீங்க நேரடியாக தான் பேசுவீங்க. அவர் என்ன பண்ணாலும் எல்லா காரியத்துக்கும் தடையே சொல்லுவீங்க. விருச்சிக ராசி ஆண் என்ன முயற்சி எடுத்தாலும் குறுக்க பூந்துக்கிட்டே இருக்கிறீங்க. அவருடைய வாழ்க்கையில நீங்க முடிவுகளை எடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா பிடிக்காம தான் போயிடும். ஏன்னா சுதந்திரமாவே இருக்கணும்னு நினைக்கிறவர் தான் விருச்சிக ராசி ஆண்கள். அதனால கொஞ்சம் கவனம் இருக்கணும். அவருக்கு பிடிச்ச உணவுகள், அவருக்கு அவர் உடம்புக்கு ஒத்து போற உணவுகள், அப்படிப்பட்ட உணவுகள்லாம் வீட்டில் இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைன்னாக்கா அப்புறம் சண்டை தானே வரும். சத்து பொருளை தான் சாப்பிடுவாருன்னு சொன்னேன்ல. இப்போ சிகப்பு முள்ளங்கி அவருக்கு நல்லது, வெங்காயம் நல்லது, சிவப்பு கோஸ் முட்டைக்கோசும் நல்லது, காலிஃப்ளவர் அவருக்கு நல்லது, நாவல் பழம் நல்லது, முந்திரி பழம் அவர் நல்லாவே சாப்பிடலாம், கீரை வகைகள் எது வேணாலும் அவர் சாப்பிடலாம், பழங்கள் எவ்வளவு வேணாலும் அவர் சாப்பிடலாம். இதெல்லாம் அவருடைய உணவுல இருக்கிறது நல்லது. இயல்பாகவே அவருக்கு பிடிக்கும். இப்போ இது இந்த மாதிரி உணவுகளை எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டே வந்தால் அப்புறம் வீட்டில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். விருச்சிக ராசி ஆண்களுக்கு சுதந்திரங்களை கொடுங்கள், ஒரு பஞ்சாயத்தும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. விருச்சிக ராசி ஆண்கள் யார்ட்டையுமே கெட்ட பேரே வாங்காம இருப்பாங்க வீட்டில். ஆஃபீஸ்லேயும் அப்படித்தான். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் ஏன் அவர் கெட்டவராக நடந்துக்க போறாரு? அவர் கெட்டவராக நடந்துக்க வேண்டிய அவசியமே விருச்சிக ராசி ஆண்களுக்கு கிடையவே கிடையாது.
நீங்கள் மொத்தத்தில் விருச்சிக ராசி ஆண்களை பார்த்தா நல்லவரா கெட்டவரான்னு பார்த்தா நல்லவர் தான். பிடிவாத குணம் எடுக்கும்போது தான் கெட்டவராக தெரிகிறார் உங்களுக்கு. அது நிறைய சொல்லிட்டேன், நான் இப்போ தொகுத்து சொல்கிறேன்னு ஆரம்பித்தா திரும்ப நான் சொன்னதையே சொல்கிற மாதிரி உண்டாகும். அதனால் இதுதான் காரணங்கள் விருச்சிக ராசி ஆண்களை சில பேர் வந்து தவறாக நினைப்பதற்கு. அடுத்தடுத்த ராசிக்கு நான் வீடியோக்கள் கண்டிப்பாக வெளியிட்டு விடுவேன். அதே போல் ஒரு ஒரு ராசிலையும் குழந்தைகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதையும் ஒரு 4 ராசிக்கு வெளியிட்டு அதுக்கப்புறம் அடுத்து வெளியிடலை அதுவும் வெளியிடுவேன். எல்லா தகவலுமே கொடுத்துருவேன். சில பேர் நான் இடையில ஸ்டாப் பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிங்க, இல்லை, நான் முழுமையான தகவல் உங்களுக்கு தருவேன். தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீனராசி ஆண்கள் எப்படிப்பட்டவர்கள் இந்த 4 வீடியோக்கள் அடுத்து வெளியாக போது பாருங்க. எல்லாரும் நலனடைங்க. மார்ச் 1லேருந்து மார்ச் 8 வரைக்கும் ரொம்ப அற்புதமான சிவராத்திரியை முன்னிட்டு மிகச்சிறப்பான ஆன்லைன் கோர்ஸ் ஒன்று இருக்குது, கர்மா கிளென்சிங் அப்படின்னு அற்புதமான பயிற்சி. எல்லாருமே கலந்துக்கிட்டு நன்மைகள் அடைங்க. ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணி எல்லாமே முன்பதிவு பண்ணுங்க. நல்லா இருங்க.